அனைவருக்கும் வணக்கம். ராக்கெட்டை கனவில் கண்டால் என்ன பலன் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ராக்கெட்டை கனவில் கண்டால் வாழ்க்கையில் வேகமான முன்னேற்றம் ஏற்படும். ராக்கெட் வானத்தில் சென்ற வேகத்திலேயே திரும்பி வருவதாக கண்டால் முன்னேற்றம் தடைபடும். ராக்கெட் தீப்பற்றி கொள்வதாக கனவு கண்டால் திட்டங்கள், செயல்கள் அனைத்தும் தோல்வியடையும். ராக்கெட் கடலில் விழுவதாக கனவு கண்டால் தொழிலில் நஷ்டம் ஏற்படும். ராக்கெட் மேலே பறக்கும் பொழுது அதை இயக்கும் கண்ட்ரோல் அறையை கனவில் கண்டால் எதிர்காலம் பற்றிய கனவு நனவாகும். திட்டங்கள் வெற்றி அடையும். பொருள், புகழ் ஆகியவை தேடி வரும். பொதுவாக மனிதனுக்கு கனவுகள் வருவது இயல்பு. அவை அனைத்தும் ஆழ்மனதின் சிந்தனைகள் மட்டுமே. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.